Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நான் தான் சமையல்காரி. எங்கே போனாலும் நம்ம தான் சமையல்காரியாக இருக்கணும் போலன்னு இந்த அலமேலு அம்மாவோட மன வருத்தத்துக்கு இந்த அலமேலு அம்மா எடுத்த ஒரு முடிவு நல்லா இருக்கு. நான் தான் சமையல்காரி, நான் தான் அலமேலு. வெறும் அலமேலுன்னு சொல்கிறத விட சமையல்காரி அலமேலுன்னு சொன்னால் எல்லாருக்கும் நன்னா தெரியும். இப்போ கூட ஆடிட்டர் ராத்துக்கு தலை தீபாவளிக்கு ஸ்வீட் பண்ணத்தான் போயின்னு இருக்கேன். பிறக்கும் போதே நான் சமையல்காரியாக பிறக்கல, கால கோளாறு சமையல்காரி ஆயிட்டேன். வயிற்று பொழப்புக்காக கரண்டியை கையிலே எடுத்தேன். முதல்ல ஆற்றுல இருந்தவாளுக்கு சமைச்சு போட்டுண்டு இருந்தேன். அப்புறமா ஊருக்கே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் பிறந்து வளர்ந்த கதையெல்லாம் இப்போ வேண்டாம். எங்கள் அப்பா எனக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சார். ரொம்ப பெரிய வேலையில் இல்லாட்டாலும் ஏதோ சாப்பாட்டுக்கும் கட்டிக்க துணிக்கும் கஷ்டப்படாத வாழ்க்கை. ஆனால் திடீர்னு ஒரு நாள் அவர் என்னையும் எங்கள் பிள்ளை நந்துவையும் நிர்கதியாக விட்டுட்டு கண்ணை மூடிட்டார். நந்து அப்போ எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தான். அவர் இருக்கும்போது சொல்வார், நீ ரொம்ப நன்னா சமைக்கிறேடின்னு. அந்த சமையல் தான் கை கொடுத்தது. எல்லா ராத்து விசேஷத்துக்கும் சமைக்க ஆரம்பிச்சேன். எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு. அலமேலுவை நம்பி ஒரு கல்யாண சமையலே கொடுக்கலாம்னு சொல்ல ஆரம்பிச்சா. கூடவே அப்பலாம் வடாம் எல்லாம் பண்ணி விற்க ஆரம்பிச்சேன். ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு நந்துவை பிகாம் படிக்க வச்சேன். அவனும் கெட்டிக்காரன், கஷ்டம் தெரிஞ்சவன். நன்னா படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணினான். ஏதோ பரீட்சை எழுதி தில்லி செக்ரட்டரியல்ல வேலையும் கிடைச்சது. நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், நான் டில்லிக்கெல்லாம் வரமாட்டேன்னு. பாவம் குழந்தை, தனியாக தானே பொங்கி சாப்பிட்டுண்டு அஞ்சு வருஷம் ஓட்டினான். எனக்கும் மாசா மாசம் பணம் அனுப்பிச்சுட்டு இருந்தான். அப்புறம்தான் எழுதினான், அவன் கூட வேலை பார்க்குற மாலதியை லவ் பண்றதா. நல்ல வேலை அவா பிராமணதானும் எழுதியிருந்தான். எதுக்கு கதையை பெருசா வளர்க்கணும், கல்யாணம் பண்ணிண்டான். கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் இங்க, அவா டில்லியில தான். கொஞ்ச நாள் போச்சு. நந்து என்னைய கட்டாயப்படுத்தி கூப்பிட ஆரம்பிச்சான். அம்மா இங்கேயே வந்து இருமான்னு. சரி, அவன் இவ்வளவு கூப்பிடுறானே போய் பார்க்கலாமோன்னு தோணுச்சு. போய் ரெண்டு நாள் கழிச்சு நந்து சொன்னான், அம்மா இவளுக்கு உன் சமையல் எல்லாம் நன்னா சொல்லி கொடுன்னு. நானும் அவ சமைக்கும்போது கூடவே இருந்து பார்த்து சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன். ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா சமையல் பூரா நான் தான் செய்கிறேன். அவ சமையலறை பக்கம் வரதையே விட்டுட்டா. ரெண்டு பேரும் கார்த்தால எட்டு மணிக்கு புறப்பட்டுடுவா. அதுக்குள்ள டிஃபன் பண்ணி கொடுத்து சமையல் பண்ணி பாக்ஸில் போட்டு மத்தியானம் இட்லிக்கு அரைச்சி வச்சு ராத்திரிக்கு டிஃபன் பண்ணி வைக்கணும். அவ ராத்திரி வந்தா டிவி முன்னால் உட்காந்துடுவா. மத்தியானம் அக்கம் பக்கத்தில் நம்ம பாஷையில் பேசவும் ஆள் இல்லை. எங்கேயும் வெளியிலேயும் போக முடியலை. ஒரே ஜெயில் தான். ஒரு மாதம் ஆச்சு. ஒரு நாள் அவ சொன்னா, இந்த மாதம் எண்ணெய் பருப்பெல்லாம் நிறைய ஆயிருக்கே, ஏன் இப்படி, இனிமே கொஞ்சம் பார்த்து செலவழியுங்கோன்னு. அவன் அதை கேட்டுண்டு இடிச்ச புலியாட்டம் நிற்கிறான்.
இன்னொரு நாள் கை தவறி பாலை கொட்டிட்டேன். அதுக்கு கண்ணா பின்னான்னு ராட்சசி மாதிரி சத்தம் போட்டா. எனக்கு பொறுப்பே இல்லையாம். அப்பவும் அவன் மலங்க மலங்க முழிச்சுண்டு நிற்கிறான். ஒரு வார்த்தை பேசல. அப்பதான் முடிவு பண்ணினேன், ஊருக்கு போயிட வேண்டியதுதான்னு. நல்ல வேலையா குளிர் ஆரம்பிக்கவே அதை சாக்கா வச்சு ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி புறப்பட்டுட்டேன். ஊருக்கு வந்து சேர்ந்ததுமே வக்கீலாத்து மாமி சொல்றா, என் வயிற்றுல பாலை வார்த்தடி, பெண் பிரசவத்துக்கு வரா, ஒண்டியா என்ன பண்றதுன்னு தவிச்சுட்டு இருந்தேன்னு. அவ்வளோ சந்தோஷம் அவளுக்கு. ஆச்சு. இப்போ தீபாவளி வந்துடுத்து, வேலை சரியா இருக்கு, ஆனா சந்தோஷமா இருக்கு. எங்கேயோ பாஷை தெரியாத ஊர்ல யார்கிட்டையும் பேச முடியாம, வெளியில வாசல்ல போக முடியாம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து சம்பளம் இல்லாத சமையல்காரியா இருக்கிறத விட மனுஷாலோட பேசிண்டு கோவில் குளம்னு போயிண்டு நாலு பேருக்கு ஒத்தாசையா இருந்து நாலு காசு சம்பாதிச்சுண்டு சமையல்காரியா இருக்கிறது மேல்தானே. என்ன சொல்றேன்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிறைய அம்மாங்களோட நிலமை இப்படி தான் இருக்குது. அதாவது பையனை நல்லா படிக்க வச்சு வெளிநாடு வெளியூருன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அங்கே அவங்க கல்யாணம்லாம் பண்ணிட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த அம்மாவை உதவிக்கு கூப்பிடுறாங்க. அது வரைக்கும் இந்த அம்மாவோட உதவி வந்து தேவைப்படாது. அப்புறம் அங்கே போனால் அப்பா நம்ம பையன் வீட்டுக்கு போகிறோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கும் போது தான் இந்த வேலை அந்த வேலைன்னு கடைசியில் எல்லா வேலையையும் நம்ம தலையில் கட்டிடுவாங்க. ஆனால் இந்த அம்மாக்கும் அதே நிலமை தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு இந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டு, தப்புச்சண்டா சாமி, நம்ம ஊரில் இருந்தால் நம்ம மனுஷாலோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க இவங்களோட ஊருக்கு கிளம்பி வந்துட்டாங்க. எங்கேயுமே நம்மளோட வண்டி சக்கரம் ஓடிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மதிப்பு. இல்லைன்னா நம்மளை பார்த்துக்க கூட மாட்டாங்க போல. அப்படி தான் இருக்குது. வீட்டுக்கு சமையல்காரியாக இருக்கிறத விட நாலு வீட்டுக்கு சமையல்காரியாக இருந்துட்டா நமக்கு சம்பளமும் ஆச்சு, மதிப்பும் இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த கதையோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அப்படியே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.